தொந்தி சரிய மயிரே வெளிறநிரை தந்த மசையு முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிறநிரை தந்த மசையு முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி. துண்டு கிழவன் இவனா என இருமல் இங்கின் என முன்னுரையே குழறவிழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவன் இவனா என இருமல் இங்கின் என முன்னுரையே குழறவிழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே இடையும் ஒரு பண்டிதருமையுரு வேதனையும் இளமைந்தருடமை கடனே எனமுடுக உயிர் மேவி. வந்த பிணியும் அதிலே இடையும் ஒரு பண்டிதருமையுரு வேதனையும் இளமைந்தருடமை கடனே எனமுடுக உயிர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயகன் வருக மைந்தன் வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயகன் வருக மைந்தன் வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முளை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரவினொடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முளை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமரனே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமரன் அணையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. அமர சிறை சிந்த அசுர கிளை வேரோடு மணிய ஆடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமரன் அலையே கரை பொருத சென்னி நகரி இனிதே மருவி வளர் பெருமாளே. மங்கை அழுது விழவே யம படர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும் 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 வரவேணும்.